வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா Dhurandhar இந்த படத்தோட கதையை தான் பார்க்க போகிறோம். வாங்க ஸ்ட்ரெயிட்டாக படத்தோட கதை கூட போயிடலாம். வீடியோ கடைசி வரை பார்க்கோங்க. கடைசியில் உங்களுக்கு ஒரு ஆச்சரியம் வந்து காத்திருக்கு. படத்தோட ஆரம்பத்தில் வந்து கந்தகர் விமான கடத்தல் சம்பவத்தை வந்து காட்டுறாங்க. நம்ம ஆரம்பத்தை வந்து அஜய் சானியா வந்து பார்க்குறோம். மூணு தீவிரவாதிங்க வந்து விடுவிக்க வேணும், இல்லைன்னா வந்து விமான கடத்தல் வந்து நிற்காது, நம்ம மக்கள்லாம் கொன்றுவோம், இது சர்வதேச அளவில் வந்து இந்தியாவோட மானம் வந்து போயிடும்னு விவாதம் வந்து நடக்குது. வேறு வழி இல்லாமல் வந்து அவங்க வந்து ஒப்பு ஒப்புக்கிறாங்க. ஆனால் வந்து அஜய் வந்து அமைச்சர் மினிஸ்டர்கிட்ட வந்து சொல்கிறாரு, இதை நாம் தடுக்க வேண்டும், இந்த கந்தகர் வர வந்தாங்க, நாளைக்கு காஷ்மீர் அப்புறம் டெல்லி வர கூட அவங்க வந்துடுவாங்க, நம்ம அவங்க உள்ள புகுந்து அவங்கள அடிக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் அஜயோட பேச்சு வந்து தற்காப்புத்துறை செயலாளர் வந்து நிர்வாகிக்கப்பட்டது. அவரோட திட்டம் வந்து கிடப்பில் வந்து போடுறாங்க. அவர் பிரதமர் பிரதமருக்கு ஒரு ஆவணத்தையும் வந்து சமர்க்கிறார். அதுக்கப்புறம் வந்து டிசம்பர் பதிமூணு ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து பாராளுமன்ற மீத வந்து அட்டாக்கும் வந்து நடக்குது. இதன் பிறகு முழு இந்தியா வந்து அதிர்ச்சி ஆயிடுது. உளவுத்துறை தலைவரும் அதிர்ச்சி ஆயிடுறாரு. இது நடக்க தான் போயிருந்து முன்னாடியே வந்து அஜய் வந்து அமைச்சர்கிட்ட வந்து சொல்லியிருந்தார். பிரதமர் வந்து மிகவும் வந்து கடுப்பாக இருந்திருந்தார். அவர் முன்பே வந்து நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும் என்று அமைச்சர் வந்து சொன்னார். இங்கே சொன்ன மூணு திட்டங்களில் வந்து ஆப்ரேஷன் Dhurandhar வந்து பிரதமருக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு வந்து அமைச்சர் வந்து அவர்கிட்ட வந்து அஜய்கிட்ட வந்து சொல்கிறாரு. இதை செஞ்சால் நமக்கு வெற்றி கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லி அமைச்சர் வந்து சொல்கிறார். அப்போ வந்து அஜித் வந்து புன்னகைத்து ஆப்ரேஷன் Dhurandhar வந்து நிச்சயம் வந்து நடக்கும் அப்படின்னு வந்து அவர் வந்து சொல்கிறாரு. அப்போ நம்மளோட ஹீரோ என்ன ரன்வீர் சிங் வந்து காட்டுறாங்க. இது ஹர ஹம்லா ஹடிங் என்ற கதாபாத்திரம் வந்து நடிக்கிறாரு. அவர் ஆப்கானிஸ்தான் இடம் இழந்து பாகிஸ்தான் வந்து போகிறாரு. அங்கேருந்து கராச்சி வழியாக டயரி டவுன் வந்து போகிறாரு. அது பாகிஸ்தான் கூட இருக்கும் இன்னொரு பாகிஸ்தான் போல். அவர் அந்த தெருவில் வந்து நடந்து சேர்ந்து ஒரு டீ கடைக்கு வந்து போகிறாரு. அங்கே ரகசிய குறிப்பிட்ட பெயரை வந்து சொல்லி சில பொருளை வந்து விற்கிறாரு. ஆனால் வந்து அது வந்து எடுபடலை. இரவில் வந்து அந்த கடையை வாசலில் வந்து படுத்து தூங்குறாரு. அப்போ வந்து சிலர் வந்து அவர் மேலே வந்து கடைக்காரர் மேலே வந்து தாக்குதலை வந்து நடத்துகிறாங்க. அவர்கிட்ட இருந்து பொருளை வந்து வந்து பறிக்க வந்து முயல்றாங்க. ஹம்லா வந்து அவங்கள வந்து தடுக்க முயலும் போது மோசமாக வந்து தாக்கப்படுறாரு. கடைசியில் போலீஸ் வந்ததை வந்து அவங்கள வந்து ஓடி விடுறாங்க. அடுத்து வந்து கடைக்காரர் வந்து ஹம்சாவுக்கு உணவு கொடுத்து வேலையும் வந்து கொடுக்குறாரு. இப்படியே ஒரு வருடம் வந்து போகுது. அந்த பகுதியை பற்றி எல்லா விஷயத்தை வந்து ஹம்சா வந்து தெரிஞ்சுக்கிறாரு. அந்த அங்கே வந்து பலூச் பதான் இன மக்களுக்கு தான் அதிகாரம் இருக்குதுன்னு தெரிய வருது. அதில் அவர் ரஹ்மான் டைக் என்பவர் தான் பகுதியில் வந்து மிக பெரியது. ரஹ்மான் டைக்கு வந்து ஒரு சைக்கோன்னும் தன் அம்மாவை கொன்னவனும் வந்து தெரிய வருது. இன்னொரு பக்கம் வந்து பப்ளு புலுச் என்பவர் வந்து பாதி விட்டு சேர்ந்த நிலையில் வந்து த கேங்கை வந்து வச்சுருக்கான்னு வந்து தெரிய வருது.
ரஹ்மான் டாக்கு கேங்கில் வந்து ஹம்சா வந்து இணைய வேணும். மறுநாள் வந்து ரஹ்மான் டாக்கு மூத்த மகனை வந்து கொல்ல பப்பு பலூச் கேங் திட்டம் போடுறாங்க. இந்த தகவல் வந்து ஹம்சாவுக்கு தெரிய வருது. ஒரு திருமண விழாவில் ஜூஸ் சப்ளை செய்யும்போது துப்பாக்கி சூடு நடக்குது. இந்த ரஹ்மானின் மூத்த மகன் வந்து சாகிறான். ஆனால் வந்து ஹம்சா வந்து இளைய மகனை வந்து காப்பாற்றுறான். மருத்துவமனையில் ரஹ்மான் டாக்கு வந்து வராரு. தன் மகனை காப்பாற்றுறதுக்காக ஹம்சாவுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வந்து கொடுக்க சொல்கிறாரு. ஆனால் வந்து ஹம்சா வந்து பணத்தை வாங்க மறுத்து, நீங்கள் வந்தால் எங்களுக்கு ஹீரோ, நான் உங்களுக்கு வந்து கடமையை வந்து செய்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லி ரஹ்மானோட நம்பிக்கையை வந்து ஹம்சா வந்து பெறுறாரு. அமைச்சர் ஜமீர் வந்து வராரு. அவர் ரஹ்மான்கிட்ட வந்து தேர்தல் நேரம் என்பதனால பப்ளு பலூச் கேங்கை வந்து இப்போது ஒன்றும் செய்ய வேண்டாம், நம்மளோட டவரியை வந்து வென்றுடலாம், அதுக்கப்புறம் வந்து கராச்சியை வெ வெல்லலாம் அப்படின்னு, அப்புறம் வந்து நமக்கு எல்லாமே சாதகம் தான் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ரஹ்மானோட சகோதரன் உல்லாசிடமும் வந்து ரஹ்மானை அமைதியாக இருக்க சொல்லணும்னு வந்து சொல்லிட்டு போகிறார். இந்த பக்கம் அம்சா வந்து ரஹ்மான் டாக்கர் கேங்கில் வந்து முழுமையாக வந்து இணையிறாரு. சட்டவிரோத துறைகள் எப்படி நடக்கிறது, அவருக்கு என்னென்ன இதெல்லாம் பண்ணுறாங்க, அது எல்லாமே வந்து கற்றுக் கொடுக்கப்படுகிறது. ரஹ்மான் வந்து பழி வாங்க துடிக்க கொண்டுட்டுருக்காரு. அம்சா வந்து ரஹ்மான் வந்து தனிமையை சந்தித்து வந்து உங்கள் மகனை கொண்டவங்களை வந்து சும்மா விட்டுடுவீங்கன்னா உங்களுக்கு அடையாளமே பயம்தான், ஆனால் வந்து அவரை வந்து அந் அப்படின்னு தூண்டி விட்டாங்க ரஹ்மானை ஹீரோ. ஏன்னா வந்து கோபம் அடைஞ்ச ரஹ்மான் வந்து தேர்தல் நேரத்தையும் மீறி பப்பு பலூச் கேங்கை வந்து அழிக்கிறாரு. பப்புவும் வந்து கொடூரமாக கொல்லப்படுறான். பப்புவோட மகன் பாபு பலூச் வந்து தப்பி விடுறான். அவன் ரஹ்மானை பழி வாங்க வந்து காத்துட்ருக்கான். தேர்தலில் அமைச்சர் வந்து வெற்றி பெறாரு. வெற்றி விழாவில் வந்து ரஹ்மானை வந்து கலந்து கொள்கிறாரு. மக்கள் வந்து ரஹ்மானை வந்து பாராட்டுறாங்க. இது அமைச்சருக்கு வந்து பிடிக்கலை. ஏன்னா வந்து ரஹ்மானை வந்து தன் அடியாளை தான் பயன்படுத்தி கொள்ளணும்னு நினச்சாரு. அங்கே அம்சா அந்த அமைச்சரோட மகள் வந்து அலிஷாவை வந்து பார்க்குறாங்க. அவர் டாக்டராக வந்து நினைக்கிறாங்க. ஆனால் வந்து அவர் அம்மா வந்து அதை வந்து தடுக்கிறார். ஐஎஸ்ஐ தலைவர் இக்பால் வந்து ரஹ்மானை சந்திக்க வந்து இப்போ வந்து வராரு. இந்தியாக்குள்ளே கள்ள நோட்டை அனுப்புவது, ஆயுதங்களை கடத்துவது தான் வந்து அந்த வேலை. குறிப்பாக வந்து ஐயாயிரரூபா நோட்டு நோட்டுகளை இந்தியாவுக்கு அனுப்புவதை பற்றியும், ஐநூறுரூவா நோட்டு கள்ள நோட்டுகளை இந்தியாவுக்கு அனுப்புறதை பற்றியும், அக்டோபர் மூணு தீபாவளி அன்று இந்தியாவில் வந்து தாக்குதல் நடத்துவதற்கான ஆயுதங்கள் பற்றி வந்து பேசுகிறாங்க. அம்சா வந்து இதையெல்லாம் வந்து கவனிக்கிறாரு. ரஹ்மான் இந்த டீலுக்கு வந்து ஒப் ஒப் ஒப்புக்கொள்கிறார். அமைச்சர் மசீர் ரஹ்மான் வந்து தாக்க தன்னை மீறி வளர்வதை பார்த்து பயப்படுறாரு. அதனால் வந்து ரஹ்மானை காலி செய்ய வந்து முன்பு வேலையிலிருந்து நீக்கப்பட்ட போலீஸ் அதிகாரி எஸ்பி சௌத்ரியை வந்து மீண்டும் பணிக்கு வந்து அமர்த்துறாரு. சௌத்ரி வந்து ரஹ்மான் மீது பழைய பகையில் இருக்குது. ரஹ்மான் கொல்ல ஒரு தனி படையை வந்து அமைக்கப்படுது. பாபு பலூச் வந்து அவங்களோட இணையிறாங்க. இதற்கிடையே ஹம்சாவும் அலிசாவும் காதலிக்க தொடங்குறாங்க. அலிசாவோட அப்பா அமைச்சராக இருப்பதால் வந்து அவரை கண்காணிக்க ஹம்சா அலிசாவை வந்து பயன்படுத்துகிறாங்க. பாபு பலூச், எஸ்பி சௌத்ரி மற்றும் அமைச்சர் மசீர் மூ மூணு பேர் வந்து ரஹ்மானை கொல்ல வந்து திட்டம் தீட்டுறது. அலிசா வந்து வீடியோ எடுத்து வந்து ஹம்சாவுக்கு அனுப்புகிறான். ஆயுதங்கள் கைமாறும்போது ரஹ்மானை வந்து போலீஸ் சுற்றி வளைக்குது. ரஹ்மானை கைது செய்து அழைத்து போகிறாங்க. அவனை என்கவுண்டர் செய்ய திட்டமிடுறாங்க. இந்த விஷயம் ஹம்சாவுக்கு தெரியுது. அவர் உசுவருடன் சேர்ந்து வந்து போலீஸ் தனிப்படையில் ரகசிய இடத்தை கைப்பற்றி அங்கேருந்து போலீஸ் அதிகாரியை வந்து பிணை கைதிகளாக பிடிக்கிறாங்க.
ரஹ்மானை விடுவிக்க என்ற வந்து இவங்க எரித்து விடுவேன்னு மிரட்டுறாரு. அந்த வீடியோ அடையாளத்தை அமைச்சருக்கும் அனுப்பி மிரட்டுறாங்க. வேறு வழி வந்து எஸ்பி சௌத்ரி வந்து ரஹ்மானை வந்து விடுவிக்கிறார். ஆனால் இந்தியா மீது நடத்த திட்டம் இந்த அக்டோபர் மூணு தாக்குதல் முறியடிக்கப்படுது. இருப்பினும் வந்து யாரும் எதிர்பார்த்த விதமாக வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் லெவன் மும்பை தாக்குதல் வந்து நடக்குது. இதை பார்த்து ஹம்சா வந்து நிலை குலைந்து போகிறார். இதுக்கப்புறம் ரஹ்மான் அரசியலில் இறங்க தயாராகிறான். ஹம்சா அலிசா வந்து திருமணம் செய்து கொண்டு அமைச்சரை மிரட்டி தான் வழிக்கு கொண்டு வரான். அதுக்கப்புறம் அக்டோபர் பதினஞ்சு வந்து பஞ்சாபில் தாக்குதல் நடத்த ஐஎஸ்ஐ வந்து திட்டமிடுறாங்க. ஆயுதங்கள் சப்ளை செய்ய வந்து பொறுப்பை வந்து ரஹ்மான் வந்து ஏற்கிறான். சரக்கு ஏற்றுக்கு வந்து செல்லும்போது ஹம்சா வந்து ரஹ்மானோட வண்டியை வந்து வேறு பாதைக்கு வந்து திருப்புறான். சந்தேகம் அடைஞ்ச ரஹ்மான் வந்து ஹம்சா வந்து தாக்குறான். வண்டி வந்து விபத்துக்குள்ளாகுது. அப்போ எஸ்பி சௌத்ரி அங்கே வராரு. ஹம்சா வந்து ரஹ்மானை வந்து கொல்றான். ஆனால் வந்து அதை எஸ்பி சௌத்ரி சுட்டது போலவும் த ரஹ்மானை வந்து காப்பாற்ற முயன்றது போல வந்து நாடகம் வந்து ஆடுறான். மருத்துவமனையில் ரஹ்மான் வந்து இறந்துடுறான். ஹம்சா ரஹ்மானை காப்பாற்ற முயன்ற காயமடைந்த போது நடித்து உசோரோட நம்பிக்கையை வந்து மீண்டு வந்து பெறுறாரு. இந்த அம்சா வந்து ஒரு டைரி எடுத்து அதில் ரஹ்மான் டாக்கோட பெயரை வந்து கட் பண்ணுறான். இந்தியாவில் வந்து ஒரு ரகசிய இடத்துல ஜஸ்கிரீத் சிங் என்ற அதிகாரி வந்து காட்டுறாங்க. அவர் தான் வந்து அம்சா. எதிரிகளை இடத்திலிருந்து அவங்கள அழிக்கும் ஆப்ரேஷன் Dhurandhar திட்டத்தின் நாயகன் அவர் தான். இதோட இந்த படத்தோட கதை வந்து முடியுது. நன்றி.